ஹாய் மாணவர்களே, இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது உங்களுக்கு சென்ற வீடியோவில் சொன்ன மாதிரி, நான் சென்ற வீடியோவில் உங்களுக்கு என்ன சொல்லியிருந்தேன், அந்த பார்ட் ஒன்ல பகுதி பியில் பகுதி ஒன் பகுதி முதலாம் பகுதியில் பகுதி பியில் வரக்கூடிய சுற்றளவு பரப்பளவு பின்னங்கள், அதே போல் திரள் மீடிரன், அதே போல் என்ன திரள் திரள் மீடிரன், அதே போல் வரி சதவீதங்கள், அதே போல் நிகழ்த்தகவு, இந்த கேள்விகளில் முதலாவது ஆரம்பிக்க என்று சொல்லியிருந்தேன். அதன் அடிப்படையில் நான் உங்கள்கிட்ட கடந்த வீடியோவில் கேட்டிருந்தேன், என்ன பேப்பர் செய்வா, அப்படி இல்லைன்னு சொன்னால் தியரி செய்வான்னு கேட்டிருந்தேன். அதற்கு பெரும்பாலான மாணவர்கள் வந்து பேப்பர் செய்யும்படி சொன்னார்கள். கடந்த கால வினாக்கள் வந்து செய்யும்படி வேண்டுகோள் விடுத்தார்கள். அதன் அடிப்படையில் நாங்கள் இந்த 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 வீடியோவில் இருந்து நான் உங்களுக்கு சின்ன மாதிரி ப பகுதி முதலாம் பகுதியில் பி பகுதியில் வரக்கூடிய இந்த நாலு கேள்விகளுக்கும் பாஸ் பேப்பர்ஸ், அதாவது கடந்த காலங்களில் வந்த கேள்விகள் கொஞ்சம் நாங்கள் செஞ்சுட்டு போகணும்னு நினச்சின்னா, அதே நேரத்தில் அதை விளங்கப்படுத்துகிறதோடு உங்களுக்கு தியரியும் நான் உங்களுக்கு விளங்கப்படுத்தி கொண்டு போகிறேன். அதன் மூலம் உங்களுக்கு நல்ல முறையில் படித்து கொள்ளத்துக்கு இயலும். சரியா? அப்போ நாங்கள் இன்றைக்கு ஆரம்பிக்கக்கூடியது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வந்த சாதாரண தர பரீட்சையில் வந்து வந்த கேள்விகளை தான் நான் இன்று பார்க்க போகிறது. அதிலே முதலாவது நாங்கள் சுற்றளவு என்ற பாடத்துலேருந்து ஆரம்பிப்போம். ஏன்னு சொன்னால் சுற்றளவு என்ற பாடம் வந்து உங்களுக்கு முதலாவதாக வரக்கூடிய பாடம், பகுதி ப தரம் பத்தில் முதலாவதாக வரக்கூடிய பாடம் தான் சுற்றளவு. அதனால் நான் உங்களுக்கு சுற்றளவிலிருந்து ஆரம்பிக்குவதற்கு உங்களுக்கு நான் நினைத்தேன். அதன்படியே நான் சுற்றளவு பாடத்துலேருந்து நான் உங்களுக்கு இந்த பேப்பரை வந்து ஆரம்பிக்கிறேன். சரியா? அப்போ நாங்கள் ரெண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வந்த பகுதி ஒன்ல பகுதி ஒன்ல பி பகுதியில் வரக்கூடிய கேள்வி தான் என்ன, சுற்றளவு பரப்பளவு. சரியா? சுற்றளவு பரப்பளவு சொல்லுது இரண்டா அதாவது ப பகுதி ஒன்ல பகுதி பி பகுதியில் வரக்கூடிய கேள்வி தான் பி பகுதியில் இரண்டாவது கேள்வியாக வரும். பி பகுதியில் இரண்டாவது கேள்வியாக வரும் சுற்றளவு பரப்பளவு. சரியா? அது மிகவும் இலகுவான கேள்வி. இது உங்களுக்கு பத்து புள்ளிகளுக்குரிய கேள்வி. இந்த பத்து புள்ளிகளையும் நீங்கள் எப்படி சரி இந்த முழு புள்ளிகளையும் எடுக்கிறது ட்ரை பண்ணணும். சரியா? ஆனால் உண்மையிலே வந்து இது இலகுவான கேள்வி. இதில் முழு புள்ளிகளை எங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியும். சரியா? சரி, நீங்கள் நான் உங்களுக்கு சைட்டில் போட்டிருக்கிறேன், அந்த ஸ்க்ரீன்லேயும் உங்களுக்கு பேப்பரை பார்த்து கொள்ள முடியும். சரியா? அதில் சொல்கிறது பாருங்கள். முதலாவது கேள்வி, உருவில் ஏசிடிஎஃப்பினால் காட்டப்படும் முப்பது மீட்டர் நீளமும் பதினாறு மீட்டர் அகலமும் உள்ள ஒரு செவ்வக காணித்துண்டு கோடு பிஇயினால் இரு சம பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. சரி, அப்போ நாங்கள் முதலாவது ஒரு கேள்வியை வாசிக்கும் போது அந்த கேள்வியை வந்து நாங்கள் கிரகிக்கோணும், அந்த கேள்வி வந்து நாங்கள் விளங்கெடுக்கணும், கேள்வியில் என்ன செல்லப்படுது என்றதை நாங்கள் விளங்கெடுக்கணும். இது முக்கியமாக தேவைப்படுது. வந்து எங்களுக்கு சமன்பாடுகள் என்ற பாடத்தில் கட்டாயம் ஒரு கேள்வி தந்து தான் எங்களுக்கு சமன்பாடு உருவாக்க தருவாங்க. அதை வந்து எப்படி நாங்கள் சமன்பாடு உருவாக்கன்னு சொல்லி நாங்கள் கேள்வியை நாலஞ்சு முறை வாசித்தா தான் எங்களுக்கு விளங்கும். அந்த கேள்வியை நான் வாசித்து அதை விளங்கணும், என்ன செல்லப்படுதுன்னு சொல்லி எல்லாம் ஒரே ஒரே இதில் வாசிக்காமல் நாங்கள் என்ன செய்யணும், அதை கொஞ்சம் கொஞ்சமாக வாசிக்கணும், பகுதி பகுதியாக வாசிக்கணும். வாசித்து அதில் என்ன செல்லப்பட்டிருக்கின்றதை குறித்து கொண்டு தான் அடுத்த பகுதியை வாசிக்க வேண்டும். அப்போ எங்களுக்கு லேசாக இருக்கும். சரியா? அப்போ இவ்விடத்தில் வந்து என்ன சொல்லுவாங்க, உருவில் ஏசிடிஎஃப்பினால் காட்டப்படும் முப்பது மீட்டர் நீளமும் நான் பதினாலு மீட்டர் அகலமும் உள்ள ஒரு செவ்வக காணித்துண்டு செவ்வக காணித்துண்டு பிஇனால் இரு சம பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளதாம். அப்போ என்னலாம் ஏசிடிஎஃப் ஏசி ஏசிடிஎஃப் என்று சொல்ல ஒரு காணித்துண்டு, இது வந்து பதினாறு மீட்டர் அகலமும் முப்பது மீட்டர் நீளமும் உடையது. சரியா? இதை வந்து என்ன செய்தாங்கன்னு சொன்னால் பிஇ எனும் கோட்டா, பிஇ என்ற கோட்டால், இந்த பிஇ என்ற கோட்டால் வந்து சமப்பகுதிகளாக பிரிக்கிறாங்க. இப்போ சமப்பகுதிகளாக பிரிச்சுன்னு சொன்னால் என்ன, இது முப்பது மீட்டர்னு சொன்னால் எங்களுக்கு தெரியணும், சமப்பகுதிகளாக பிரிக்கப்படும் போது சமனாக பிரிக்கப்படுமே. அப்போ இது முப்பது மீட்டர்னு சொன்னால் பதினஞ்சு மீட்டர் பதினஞ்சு மீட்டராக பிரிக்கப்படும். அதுதான் சமப்பகுதிகளாக பிரிக்கப்படுது என்று சொல்லுது அர்த்தம். சரியா? சரி, ஏபிஜிஇஎஃப்பினால் காட்டப்படும் பகுதி ஒரு நீச்சல் குளத்துக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. அடுத்து என்ன சொல்லாங்க, ஏபிஜிஎஃப் ஏபிஜிஎஃப் ஏபிஜிஇஎஃப் ஏபிஜிஇஎஃப்பினால் காட்டப்பட்ட இந்த பகுதி, அதாவது நிலற்றப்படாத பகுதியை, இந்த நிலற்றப்படாத பகுதி வந்து என்னவாம், ஒரு குளத்துக்கு நீச்சல் தடாக நீச்சல் குளத்துக்காக ஒதுக்கப்பட்டது. அப்போ நீச்சல் குளம் கட்டுவானம் என்றதுக்காக வேண்டி இந்த பகுதி ஒதுக்கப்பட்டது. அப்போ இந்த பகுதியில் என்னென்ன பகுதியில் வருது, ஒரு செவ்வகம் ஒன்று வருது, அதே நேரத்தில் ஒரு அரைவட்ட பகுதியும் வருது, ஒரு அரைவட்ட பகுதியும் வருது. சரியா? அடுத்த செல்லத்தை பாருங்கள். ஆ அதில் பிஜிஇ ஓர் அரைவட்ட பகுதியாகும். ஆ பிஜிஇ அரைவட்ட பகுதி என்று சொல்லுவாங்க. சரியா? நிலற்றப்பட்ட பகுதி புற்கள் வளர்ப்பதற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது.
அடுத்து என்ன சொல்லலாம், நிலட்டப்பட்டுள்ள பகுதி. நிலட்டப்பட்ட பகுதி என்றால் இந்த பகுதி, இந்த பகுதி புட்கள் வளர்க்கிறதுக்கு ஒதுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. சரியா? முதலாவது கேள்வி பாருங்கள், அரைவட்ட பகுதியின் ஆரையை காண்க. லேசான கேள்வி. முதலாவது கேள்வி அரைவட்ட பகுதியில் ஆரையை கரெக்டிக்காங்க. சரி, இப்போ எங்களுக்கு தெரியும் பிஇஎன் செல்லது இந்த அரை, இது ஒரு அரைவட்டம். இது அரைவட்டத்தில் ஒரு அரைவட்டம் என்று சொன்னால் இது வந்து எந்த ஆகிக்கும், கட்டாயம் ஒரு விட்டமாக ஆயிக்கும். எங்களுக்கு தெரியும் விட்டம் என்று செல்லது விட்டம் என்று செல்லது ஆறைட இரண்டு மடங்கு ஆயிக்குமே. விட்டம் என்று செல்லது ஆறைட இரண்டு மடங்கு ஆயிக்கும். அப்போ எங்களுக்கு விட்டத்தை கேட்டிக்கிறபடியால் எங்களுக்கு விட் விட்டம் இல்லை ஆறே கேட்டிக்கிறபடியால் எங்களுக்கு விட்டம் தெரியும். இந்த வட்டத்தில் விட்டம் இதுதான் விட்டமாக வரப்போகுது. இந்த அரை வட்டத்தில் விட்டம் இதுதான். அப்போ இந்த நீளம் தெரியும் எங்களுக்கு. இந்த நீளம் பதினாலு மீட்டர்ன்னு தெரியும். அப்போ இது பதினாலு மீட்டர்ண்டா ஆறை வந்து அது அரை வாசி பதினாலு கீழ் இரண்டு ஏழு மீட்டர்ன்னு வரும். சரியா? சரி, அடுத்தது பாருங்கள், நீச்சல் குளத்துக்காக ஒதுக்கப்பட்ட பகுதியின் சுற்றளவை காண்க. நீச்சல் குளத்துக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியில் சுற்றளவை கேட்காங்க. சரியா? நீச்சல் குளத்துக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியில் சுற்றளவை கேட்காங்க. சரியா? வேறு இந்த நீச்சல் குளத்தை எடுத்துட்டா ரெண்டு பகுதியாக ஆகிக்குது. ஒன்று ஏபிஇஎஃப் சுற்றளவு, ஏபிஇஎஃப்னு சொல்ல ஒரு செவ்வகம். அதாவது இந்த ஏபி இப்போ நீச்சல் தடாகத்துக்கு ஒதுக்கப்பட்ட பகுதி இந்த பகுதி ஏபிஜிஇஎஃப் என்ற பகுதி தான் நீச்சல் தடாகத்துக்கு ஒதுக்கப்பட்டு இதை சுற்றளவு கேட்டுவாங்க. சுற்றளவுன்னு சொன்னால் என்ன? இந்த நீளம், இந்த நீளம், இது இது இதை சுற்றி கூடிய பகுதியில் நீளங்கள்ட கூட்டுத்தொகை தான் சுற்றளவு. சுற்றி வரையக்கூடிய நீளங்கள்ட கூட்டுத்தொகை தான் சுற்றளவு. அப்போ எங்களுக்கு தெரியும் அப்போ எங்களுக்கு தெரியும் இது வந்து என்ன, அப்போ எங்களுக்கு எப்படி வரப்போகுது, ஏபிட நீளமும் அது அதே நேரத்தில் பிஜிஇட நீளமும் அடுத்து அதே நேரம் இஎஃப்ட நீளமும் எஃப்ஏட நீளமும் தான் சேர்க்கப்பட வேண்டும். சரியா? ஏபிட நீளம், பிஜிஇட நீளம், அதே போல் இஎஃப்ட நீளம், எஃப்ஏட நீளம் சேர்க்கப்பட வேண்டும். சரியா? இப்போ இதில் பாருங்கள், எங்களுக்கு தெரியும் ஏபிட நீளம் எங்களுக்கு தெரியும். என்ன ஏபிட நீளம் பதினஞ்சு மீட்டர் தெரியும். சரியா? அதே நேரத்தில் ஏஎஃப்ட நீளமும் தெரியும். ஏஎஃப்ட நீளம் பதினாலு மீட்டர் தெரியும். ஆகவே பதினஞ்சு சக பதினாலு. அதே நேரத்தில் எஃப்இட நீளம் தெரியும். எஃப்இட நீளம் பதினஞ்சு மீட்டர் சக பதினஞ்சு. அப்போ இது மூணே கூட்டணும், பதினஞ்சு சக பதினாலு சக பதினஞ்சு. அடுத்த சுற்றளவாகக்கூடிய அடுத்த பகுதி பிஜிஇஎன் பகுதி. பிஜிஇ என்ற பகுதியை ஒரு என்ன ஒரு வில். சரியா? அப்போ பாருங்கள், அவங்களுக்கு கூட்டும் போது என்னென்ன வரும், பதினாலு மீட்டர் வரும், பதினஞ்சு மீட்டர் வரும், இங்கே பதினஞ்சு மீட்டர் வரும். அதே போல் பிஜிஇ என்ற வில்ட நீளம் வரும். இப்போ எங்களுக்கு தேவை இந்த மூணு நீளம் எங்களுக்கு தெரியும். அப்போ எங்களுக்கு தேவை ஏபிஜிஇஎஃப்ட சுற்றளவு தான் தேவை. மூணு எல்லா சுற்றி வரக்கூடிய நீளங்கள்கிட்ட கூட்டுத்தொகை தான் எங்களுக்கு சுற்றளவுன்னு சொல்ல. இப்போ இந்த சுற்றளவு பார்க்கும்போது கட்டாயம் எங்களுக்கு இந்த நீளம் தேவைப்படுது. பிஜிஇ என்ற நீளம் மட்டும்தான் தேவைப்படுது. சரியா? இந்த நீளத்தை நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறேன்டா எங்களுக்கு தெரியும். வட்டத்தில் வட்டத்தை சுற்றளவு பார்க்க முறை தெரியும் எங்களுக்கு. வட்டத்தில் சுற்றளவுக்கு சமன்பாடு தெரியுமே எங்களுக்கு. என்ன வட்டத்தில் சுற்றளவு சமன்பாடு டூ பை ஆர்னு தெரியும்.
சரியா? வட்டத்தில் சுற்றளவுக்கான சமன்பாடு டூ பை ஆர். சரியா? அதே போல் டீட்டா பாகையை கொண்ட ஒரு ஆரைச்சிறையிட வில்ட நீளம் காண்றதுக்கான சமன்பாடு அதுவும் தெரியும் எங்களுக்கு. டீட்டா பாகையை கொண்ட ஒரு ஆரைச்சிறையிட வில்ட நீளம் காணுவதற்கான சமன்பாடு சமன்பாடு வந்து டூ பை ஆர் தர டீட்டாவின் கீழ் முந்நூற்றறுபது. அதாவது வட்டத்தில் சுற்றளவு சொல்ல டூ பை ஆர், இந்த டூ பை ஆரோட என்னத்தை பெருக்கணும்? டீட்டாவின் கீழ் முந்நூற்றறுபதை பெருக்கணும். சரியா? டீட்டாவின் கீழ் முந்நூற்றறுபதை பெருக்க வேண்டும். சரி, வட்டத்தில் சுற்றளவு தெரியுமேலே டூ பை ஆர்னு சொல்லி, வட்டத்தில் சுற்றளவு டூ பை ஆர்னு தெரியுமேலே. சரியா? அதே நேரத்தில் டீட்டா பாகையை கொண்ட ஒரு அரைச்சிறையிட வட்டத்தில் வில்லு நீளம் வந்து டீட்டா பாகையை கொண்ட ஒரு அரைச்சிறையிட வில்லின் நீளம் வந்து பார்க்குறபடி டூ பை ஆர் தர டீட்டாவின் கீழ் முந்நூற்றறுபது என்று தான் போடணும். சரியா? டூ பை ஆர் தர டீட்டாவின் கீழ் முந்நூற்றறுபது என்று தான் சமன்பாடு. அதாவது டீட்டா பாகையை கொண்ட ஒரு அரைச்சிறையிட வில்ல நீளம். உதாரணத்துக்கு இது நாற்பத்தஞ்சு பாகையாக இருந்தால் டூ பை ஆர் தர நாற்பத்தஞ்சு கீழ் முந்நூற்றறுபது, தொண்ணூறு பாகையாக இருந்தால் டூ பை ஆர் தர தொண்ணூறு கீழ் முந்நூற்றறுபது. இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒரு அரைவட்டம் என்றபடியால் இங்கே வந்து ஒரு அரைவட்டம் என்றபடியால் பாருங்கள், இவற்றில் அரைவட்டம் என்றபடியால் இங்கே எப்படி வரும்? இதை டீட்டா வந்து நூற்றி எண்பது பாகை, டீட்டா வந்து நூற்றி எண்பது பாகை. ஆகவே டூ பை ஆர் தர டீட்டா இங்கில் முந்நூற்றறுபது, நூற்றி எண்பது இங்கில் முந்நூற்றறுபது என்றால் ஒன்று கீழ் இரண்டு ஹாஃப், அதனால் அரை வட்டம். சரியா? அப்போ எங்களுக்கு அரை தர அரை தர ரெண்டு பை ஆர் டூ பை ஆர் ரெண்டு போடலாம். சரியா? அப்போ எங்களுக்கு இது பார்த்தோம்னு சொன்னால் இந்த வில்லு நீளத்தை பார்த்தோம்னு சொன்னால் எப்படி வரும்? எங்களுக்கு அரை தர ரெண்டு பை ஆர்னு வந்தால் பைக்கு இருபத்தி ரெண்டு கீழ் ஏழு போட்டுற ஆறு ஆறு தர ஒன்று கீழ் இரண்டு. இதை சுருக்கும் போது எங்களுக்கு இருபத்தி இரண்டுன்னு வரும். சுருக்கும் போது இருபத்தி ரெண்டுன்னு வரும். ஆகவே இது பதினைந்தும் பதினாலும் பதினைந்தும் இந்த பதினைந்தும் அதே போல் இந்த பதினாலையும் பதினைந்தையும் கூட்டும் போது மொத்தமாக நாற்பத்தி நாலு மீட்டர். ஆகவே எல்லாம் கூட்டும் போது மொத்தமாக அறுபத்தாறு மீட்டர். ஆகவே நீச்சல் தர நீச்சல் குளத்துக்கு ஒதுக்கப்பட்ட சுற்றளவு வந்து அறுபத்தாறு மீட்டர். சரியா? அடுத்த கேள்வி பாருங்கள். அடுத்து வந்து நீச்சல் குளத்துக்காக ஒதுக்கப்பட்ட பகுதியின் பரப்பளவை கணிக்க. நீச்சல் குளத்துக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியை பரப்பளவு. எங்களுக்கு பரப்பளவு பார்க்கும்போது ரெண்டு பகுதிகளாக பகுதியில் நாங்கள் சுற்றளவு பார்த்தோமே, பரப்பளவு பார்க்கும்போது ரெண்டு பகுதிகளாக பகுதியிலும். அதாவது முக் ஏபிஇஎஃப்ட செவ்வகம், ஏபிஇஎஃப்ட செவ்வகம் என்ற ஒரு பகுதியும் அதே நேரத்தில் பிஜிஏ என்ற ஒரு அரைவட்ட பகுதியும், இந்த பகுதியும் இந்த பகுதியும் தான் பரப்பளவுக்கு வரப்போகுது. அதாவது ஏபிஇஎஃப் என்ற செவ்வக பகுதியும் பிஜிஇ என்ற அரைவட்ட பகுதியும் தான் பரப்பளவுக்கு வரப்போகுது. ஏழு தெரியும், ஒரு செவ்வகத்திட பரப்பளவு எப்படி வாக்கு நீளம் தர அகலம், அதே போல் செவ்வகத்திர பரப்பளவு பார்க்கறது எங்களுக்கு தெரியும். நீளம் தர அகலம். இப்போ நீளம் தர அகலம் என்றால் நீளம் எந்த பதினஞ்சு மீட்டர், அகலம் பதினாலு மீட்டர். ஆகவே பதினஞ்சு தர பதினாலு ஷஹ அதோட கூட்டணும் வந்து பிஜிஇ என்ற அரைவட்ட பகுதியில் நீ இந்த பரப்பளவை கூட்டணும். பரப்பளவு அரைவட்ட பகுதியில் பரப்பளவு விரிவாக்கு எங்களுக்கு தெரியும். வட்டத்திர பரப்பு வட்டத்திர பரப்பளவு வந்து தெரியும். வட்டத்திர பரப்பளவு பையார் வர்க்கம்னு தெரியும். ஒரு வட்டத்திர பரப்பளவு பையார் வர்க்கம், அதே போல் செவ்வகத்தின் பரப்பளவு நீளம் தர அகலம். சரியா? அப்போ அரை வட்டத்தின் பரப்பளவுண்டா பையார் வர்க்கத்தின் இரண்டு, பையார் வர்க்கத்தின் இரண்டு. அதே போல் எங்களுக்கு இதுவும் தெரிஞ்சுக்கணும். ஒரு டீட்டா பாகை கொண்டு ஆரே ஆர்ஹெச்ரியின் பரப்பளவு. அதே போல் நாங்கள் அங்கே டூ பையார் தர டீட்டா இங்கில் முந்நூற்றறுபது போட்டால் இங்கே பையார் வர்க்கம் வட்டத்தின் பரப்பளவு தர டீட்டா இங்கில் முந்நூற்றறுபது. சரி, இங்கேயும் அப்படி தான் பையார் வர்க்கம் தர டீட்டா இங்கில் முந்நூற்றறுபது. டீட்டான்னு சொல்லுது இங்கே நூற்றி எண்பது பாகை அரை வட்டம் என்றபடியால் அது நூற்றி எண்பது இங்கில் முந்நூற்றறுபதுண்டா ஹாஃப் அரை. அது பையார் வர்க்கத்திங்கில் இரண்டு செல்லலாம். பையார் வர்க்கத்திங்கில் இரண்டு சுருக்கமாக செல்லத்துக்கு ஏழு. சரியா? அப்போ எங்களை இது சுருங்கும் போது பதினைந்து தர பதினாலு ஷஹ அரை தர இருபத்தி ரெண்டு கீழே ஏழு தர ஏழு தர ஏழு ஆறு வர்க்கத்துக்கு ஏழு தர ஏழு. சரியா? அப்போ இது சுருக்கினீங்கன்னு சொன்னால் பதினஞ்சு தர பதினாலு இருநூற்றி பத்துன்னு வரும். ஷஹ அரை தர இருபத்தி ரெண்டு கீழே ஏழு தர ஏழு தர ஏழு வந்து எழுபத்தி ஏழுன்னு வரும். ஆகவே இரண்டையும் கூட்டும் போது இருநூற்றி எண்பத்தி ஏழு மீட்டர் வர்க்கம். ஆகவே இருநூற்றி எண்பத்தி ஏழு மீட்டர் வர்க்கம் என்று சொல்லுது என்ன வாய்க்கும் இந்த ஏபிஜிஇஎஃப் என்ற பகுதியில் பரப்பளவாக இருக்கும். சரியா? அடுத்த கேள்வி பாருங்கள், நாலாவது கேள்வி. சரியா? நாலாவது கேள்வி என்ன சொல்லலாம்? புட்களை வளர்ப்பதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள பகுதியின் பரப்பளவிற்கு சமமான பரப்பளவு உள்ள ஒரு செவ்வக பகுதியை டிசி ஒரு பக்கமாக இருக்குமாறு காணி துண்டு சேர்க்க வேண்டுமெனின் அப்பகுதியின் ஒரு பரும்படிப்படத்தை உரு அளவீடுகளுடன் தரப்பட்டுள்ள உருவிலேயே வரைக. என்ன சொல்லாங்க? இப்போ நான் நாங்கள் புட்கள் வளர்க்கப்பட்ட பகுதியாக கருதின புட்கள் வளர்க்கப்பட்ட பகுதியாக எங்களுக்கு தந்த பகுதி இந்த நிலட்டப்பட்ட பகுதி. இந்த நிலட்டப்பட்ட பகுதி தான் புட்கள் வளர்க்கிறது பகுதியாக தந்தது. இப்போ என்ன சொல்லலாம் சரின்னா இந்த புட்கள் வளர்க்கறதுக்கு தந்த சந்திக்கக்கூடிய பகுதிக்கு சமமான பரப்பளவிக்கு இதே அளவு பரப்பளவிக்கக்கூடிய ஒரு பரப்பளவு இருக்கக்கூடிய ஒரு செவ்வக பகுதி வந்து எடுக்கணுமா? அது வந்து இந்த டிசியை ஒரு பகுதியை ஒரு பகுதியாக கொண்டு தான் எடுக்கணும். அப்போ இந்த பக்கத்தில் வரும், இந்த பக்கத்தில் ஒரு பகுதி வந்து அவங்களுக்கு எடுக்கணும். அவங்களுக்கு தேவைப்படுது இந்த பக்கத்து பக்கத்தில் ஒரு பகுதி வந்து தேவைப்படுது. அந்த பகுதியோட அளவந்த இந்த புட்கள் வளர்க்கறதுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியில் அதே பரப்பளவு தான் இங்கேயும் வைக்கணும். அப்போ நாங்கள் என்ன செய்யணும்? இந்த புட்கள் வளர்க்கப்பட்ட பகுதியோட பரப்பளவை பார்க்கணும். பார்த்துட்டு அதே பரப்பளவுக்கு சமமான பரப்பளவு இங்கே எடுக்கணும் என்றால் இதில் இதை நீளமாக வச்சு அகலத்துக்கு இந்த நீளமாக வச்சு அந்த பரப்பளவை இந்த நீளத்தால் பிரித்தோம்னு சொன்னால் எங்களுக்கு இதில் அகலம் வரும். ஆகவே அதே அகலமுடைய ஒரு செவ்வகம் வந்து இவற்றில் வரும்படியாக கீறி காட்டணும். சரி, அளவீடுகளோட கீறி காட்டணும். அதாவது நான் பார்க்கணும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கணும். சரியா? சரி, இப்போ முதலாவது என்ன செய்யுது, இந்த நீல இந்த புற்கள் வளர்க்கப்பட்ட பகுதியில் பரப்பளவு கணிக்கிய. இப்போ எங்களுக்கு இந்த புற்கள் வளர்க்கப்பட்ட பகுதியில் பரப்பளவு கணிக்கிறது லேசான முறை இருக்குது. எப்படி கணிக்கிய? எங்களுக்கு தெரியும், நாங்கள் ஏபிஇஎஃப் என்ற பகுதியில் பரப்பளவு கண்ட. இங்கே பாருங்கள், ஏபிஇஎஃப் என்ற பகுதியும் பிசிடிஇ என்ற பகுதியும் இந்த பகுதியும் இந்த பகுதியில் இந்த இந்த செவ்வக பகுதியும் இந்த செவ்வக பகுதியும் சமன். சரியா? அது ஏன் சமன் ஆகுதுன்னு சொன்னால் பாருங்கள், இங்கே இங்கே முப்பது மீட்டர், இது அரைவாசியாக பிரிக்கப்பட்ட, அப்போ இங்கே பதினஞ்சு மீட்டர், இங்கே பதினஞ்சு மீட்டர், இங்கே அகலம் பதினாலு மீட்டர், இங்கே அகலம் பதினாலு மீட்டர். ஆகவே ஒரு செவ்வகத்திர பரப்பளவு வந்து நீளம் தர அகலம். ஆகவே நீளம் தர அகலம் இரண்டுலேயும் சமன். இதுலேயும் பதினஞ்சு நீளம், இதுலேயும் பதினஞ்சு நீளம். அதே போல் இங்கே இங்கேயும் பதினாலு மீட்டர் அகலம், இங்கேயும் பதினாலு மீட்டர் அகலம். ஆகவே இதுலேயும் நீளம் சமன், இதுலேயும் நீளம் சமன், இதுலேயும் அகலம் சமன், இதுலேயும் அகலம் சமன். ஆகவே இதில் பரப்பளவு இதில் பரப்பளவு ஒன்று கொண்டு சமனாகிக்கும். அவைகள் இதில் பரப்பளவு காண தேவையில்லை, இதே பரப்பளவாக தான் நீக்கும் நீக்கும். அப்போ இந்த பரப்பளவுலேருந்து அதே நேரத்தில் எங்களுக்கு இந்த பிஜிஇ என்ற பரப்பளவும் எங்களுக்கு தெரியும், நான் கண்டோம். பிஜிஇ அரைவட்ட பகுதியில் பரப்பளவும் நான் கண்டோம். ஆகவே இந்த பகுதியில் பரப்பளவுலேருந்து மொத்த பகுதியிலேருந்து இந்த பிஜிஇ என்ற பகுதியில் பரப்பளவு கழிச்சோம்டா எங்களுக்கு இந்த நிலட்டப்பட்ட பகுதியில் பரப்பளவு கிடக்கும். சரியா? சரி, இப்போ எங்களுக்கு இந்த ஏபிஇஎஃப் அதாவது இந்த பிசிடிஇ என்ற பகுதியில் இந்த செவ்வக பகுதியில் பரப்பளவு தெரியும். அதாவது இதே பரப்பளவுக்கு சமமான பரப்பளவு தானே. ஆகவே இதில் பரப்பளவு நாங்கள் இருநூற்றி பத்து மீட்டர் வர்க்கம் என்று கண்டோம். ஆகவே இதே பரப்பளவு இருநூற்றி பத்து மீட்டர் வர்க்கம். சரியா? அதிலிருந்து இந்த அரைவட்ட பகுதியில் பிஜிஇ என்ற பகுதியில் பரப்பளவு கழிச்சோம்னா எங்களுக்கு இந்த பகுதியில் பரப்பளவு வரும். ஆகவே பிஜிஇ என்ற பகுதியில் பரப்பளவு நாங்கள் கண்டோம் எழுபத்தேழு மீட்டர் வர்க்கம் என்று. ஆகவே நாங்கள் இருநூற்றி பத்திலிருந்து எழுபத்தேழு மீட்டர் வர்க்கத்தை கழிச்சோம் என்று சொன்னால் இங்கே சொல்லிக்க பாருங்கள், ஏபிஎஃப் பரப்பளவு பிசிடி என்ற பரப்பளவுக்கு சமன். ஆகவே பிசிடிஇ என்ற பரப்பளவு இருநூற்றி பத்து மீட்டர் வர்க்கம், பிஜியின் பரப்பளவு எழுநூ எழுபத்தேழு மீட்டர் வர்க்கம். அதன் அடிப்படையில் புட்கள் வளர்க்க ஒதுக்கிய பகுதியின் பரப்பளவு, புட்கள் வளர்க்க ஒதுக்கிய பகுதியின் பரப்பளவு வந்து பிசிடியின் பரப்பளவு ஷய பிஜியின் பரப்பளவு. ஆகவே இருநூற்றி பத்து மீட்டர் வர்க்கம் ஷய எழுபத்தேழு மீட்டர் வர்க்கம். ஆகவே எங்களுக்கு நூற்றி முப்பத்தி மூணு மீட்டர் வர்க்கம் வந்து வரும். இப்போ எங்களுக்கு நூற்றி முப்பத்தி மூணு மீட்டர் வர்க்கமுடைய ஒரு செவ்வக பகுதி எடுக்கணும். நூற்றி மீ நூற்றி முப்பத்தி மூணு மீட்டர் வர்க்கமுடைய பரப்பளவுடைய ஒரு செவ்வக பகுதி எடுக்கணும். அதில் நீளம் வந்து என்ன, பி டிசியை ஒரு பக்கமாக கொண்டபடியால் டிசியோட நீளத்தை பார்க்கணும். டிசியோட நீளம் எங்களுக்கு தெரியும் என்ன, பதினாலு மீட்டர். ஆகவே பதினாலு மீட்டர் நீளமாக கொண்ட ஒரு நூற்றி முப்பத்தி மூணு மீட்டர் வர்க்கம் பரப்பளவை கொண்ட ஒரு செவ்வகம். ஆகவே நூற்றி முப்பத்தி மூணுலேருந்து பதினாலை பிரித்தோம்னா எங்களுக்கு அதோட அகலம் வரும். அந்த செவ்வக பகுதியோட அகலம் வரும் ஒம்பது தசம் அஞ்சு. ஆகவே பதினாலு மீட்டர் அகலமும் பதினாலு மீட்டர் நீளமும் அதே போல் ஒம்பது தசம் அஞ்சு மீட்டர் அகலமுடைய ஒரு செவ்வக பகுதி தான் இங்கே இணைக்க வேண்டும். ஆகவே எங்களுக்கு இந்த டிசியோட நாங்கள் என்ன செய்யணும், இந்த டிசி பகுதியோட ஒம்பது தசம் அஞ்சு மீட்டர் நீளமுடைய ஒரு அகலப்பகுதி ஒன்றை இணைச்சி காட்டணும். இதுதான் எங்களுக்கு செவ்வக அந்த சுற்றளவு பரப்பளவில் வந்த கேள்வி. பத்து புள்ளிகளுக்குரிய கேள்வி, மிகவும் இலகுவான கேள்வி. இதன் அடுத்தடுத்த கேள்விகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அதே போல் இருபது இருபத்தொன்று போன்ற வருடங்களில் வந்த கேள்விகளும் நான் இதுக்கு பின்னால் செஞ்சு காட்டுறேன். அதே அதே நேரத்தில் பின்னங்கள் கேள்விகள், அதே போல் பகுதி இரண்டில் பகுதி ஒன்றில் பகுதி பி வரக்கூடிய அடுத்த கேள்விகளையும் நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் செஞ்சு காட்டுறேன். கட்டாயம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், அதே போல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையில்லாட்டி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் தேவையுடையவர்கள் இருப்பாங்க, அதனால் கட்டாயம் வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. சரியா, அடுத்த கிளாஸில் சந்திப்போம். வணக்கம்.